நான் கேட்கிறேன், கடிகாரம் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நேரம் யாருக்காகவும் காத்திருக்காது. வாழ்க்கை பறந்து செல்கிறது. அந்த மதிப்புமிக்க வருடங்களை வீணாக்காதே, அவற்றை வாழ்ந்து காட்டு. 6 நாட்கள், 6 வாரங்கள் அல்லது அதற்கும் மேலாக படுக்கையிலே கிடக்காமல் எதுவும் செய்யாமல் நேரத்தை வீணாக்குவதுதான் பயப்பட வேண்டிய விஷயம்.
6 வருடமோ 60 வருடமோ கடந்தும் உங்கள் இலக்கை நோக்கி எதுவும் நகரவில்லை என்றால் அதுதான் உண்மையான கனவல்ல, பயங்கரமான தடை. அதுதான் தேக்க நிலை. அதற்கு நீ பயப்பட வேண்டும். எழுந்து முன்னேறு. யோசனைகள் தானாகவே செயல்படாது. புத்தகம் தானாகவே எழுதப்படாது. ஜிம்மில் இடைகள் தானாகவே தூக்கப்படாது. நீயே செய்ய வேண்டும்.
தாங்களாகவே எதுவும் நடக்கப் போவதில்லை. நீயே அதை செய்ய வேண்டும். இப்போது செய். நாளைக்கு காத்திருப்பது முடிந்தது. யோசிப்பது வேண்டாம், திட்டமிடுவது வேண்டாம். காரணங்கள் சொல்லாதே, சாக்குப்போக்குகள் போதும். ஆபத்தை ஏற்று. முதலடியை இப்போதே எடு. செயல்தான் உன்னை முன்னேற்றும்.
மனநிறைவு குறையக்கூடாது, பின்வாங்கக்கூடாது, தளரக்கூடாது. கனவுகள் முடிந்துவிட்டன. இனி செயல் மட்டும். வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் தெளிவான திட்டம் வை. உன் புதிரின் அனைத்து துண்டுகளையும் சேர்க்க வேண்டிய நேரம் இது.
நேரம் காத்திருக்காது. ஒரு நாளில் 86,400 வினாடிகள்தான். அதை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதே வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கும். நீ இன்னும் மெதுவாக இருக்கிறாய், சாதாரணமாய் இருக்கிறாய், அதிகம் யோசிக்கிறாய். உனக்கு சவால் வேண்டும்.
அவசரப்பட வேண்டும். ஏனெனில் வாழ்க்கைக்கு ஒரு இறுதி உண்டு. அது நீ எதிர்பார்ப்பதை விட விரைவாக வரும். ஒரு நொடியில் அனைத்தும் முடிந்துவிடும். உனக்கு கிடைத்ததை முழுமையாக பயன்படுத்திக் கொள். உறுதியான விழிப்புணர்வான முயற்சியை இடு.
நாம் இந்த பிரபஞ்சத்தில் கொண்டு வந்ததை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் வேறு யாரும் அந்த விலை மதிப்பற்ற நேரத்தை வீணாக்குவதை நிறுத்த மாட்டார்கள். ஒவ்வொரு நாளும் முழுமையாக வாழத் தொடங்கினால் நம் வாழ்க்கை ஒரு புதிய அர்த்தத்தைப் பெறும். நினைவில் கொள், நீ இறக்கும்போது உன் வாழ்க்கை முடிந்துவிடும். அந்த நேரத்தில் நான் இதை செய்யவில்லை என்ற யோசனை கூட உன்னிடம் இருக்கக்கூடாது.
நீ இறக்கும்போது உன்னில் ஒரு கனவு கூட இருக்கக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். நீ எழுத வேண்டிய ஒவ்வொரு சீடியையும் உடைச்சிட்டு நீ எழுத வேண்டிய ஒவ்வொரு புத்தகத்தையும் எழுதணும்னு நான் ஆசைப்படுறேன். உன் கணினியில் இருக்கிற எல்லாத்தையும் வெளியே எடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த நிகழ்ச்சியில இங்கேயே ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால காத்திருக்காத, முன்னோக்கி போ.
காத்திராதே. படுக்கையிலிருந்து எழுந்து கால்களை தரையில் பதி. முன்னேறு. ஒவ்வொரு சக்தியையும் வியர்வையையும் இரத்தத்தையும் உன் கடைசி மூச்சு வரை கொடு. நாளை காத்திராதே.